ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா தயிர் எப்படி செய்கிறது பார்க்க போகிறோம். கெட்டி தயிர். இந்த மாதிரி உங்களுக்கு தயிர் வேணுமா? வெட்டி எடுக்கிற மாதிரி இங்கே பாருங்க, இந்த மாதிரி வெட்டி எடுக்கிற மாதிரி தயிர் வேணுமா? எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். தேவையான பொருள் என்னென்னு பார்த்துக்கலாம். ஒரு பாக்கெட் பால், ஒரு ஸ்பூன் தயிர், கெட்டி தயிர். நீங்கள் எந்த தயிர் இருந்தாலும் எடுத்துங்க. தண்ணியாக இருந்தால் கூட டீ வடிகட்டியில் வடிகட்டி கெட்டியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவு இருந்தாலே போதும் தயிர். இப்போ நம்ம இதை பிரித்து காய்ச்சுவோம். தண்ணி ஊற்றாமல் காய்ச்சணும். இப்போ பாக்கெட்டை பிரித்து பாலை எடுத்து இப்படி ஊற்றுறோம். ஊற்றிட்டு அடுப்பை பற்ற வச்சுப்போம். நீங்கள் எந்த பால் வேணாலும் வச்சுக்கலாம். நம்ம சாதாரணமாக வாங்குற பசும்பாலாக இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம திக்காக காய்ச்சணும், அவ்வளோதான். தண்ணி ஊற்றாமல் பாலை தண்ணி ஊற்றாமல் வச்சுட்டு நம்ம அந்தாண்ட போயிடக்கூடாதுங்க. ஏன்னா பால் அடியில் மாவு மாதிரி படிஞ்சு பிடிச்சிரும். ஒரு கரண்டி போட்டு கிண்டிக்கிட்டே வச்சுக்கிட்டு இருக்குங்க. இது மாதிரி கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். பாலை நல்லா பொங்கி வரப்ப நிறுத்திடலாம். கிண்டி விட்டுக்கிட்டேன்னா ரொம்ப கிண்டி விட்டுக்கிட்டே இருக்க வேணாம், கொஞ்சம் கிட்டக்க நின்றுக்கிட்டே இருக்கணும். அது பொங்கி வரப்ப நிறுத்திடலாம். ரொம்ப நம்ம சிம்மில் வச்சுட்டு போயிட்டோம்னா அடி பிடிச்சிரும். இங்கே பாருங்கள், இப்படி பொங்கி வரப்ப நிறுத்திடணும். இப்படி கிண்டி கிண்டி விட்டுட்டு நிறுத்திடுங்க. இப்போ இது ஆறணுங்க. ஆறி வித விதன்னு வந்ததுக்கப்புறம் தான் நம்ம செய்யணும். மூடி போட்டு ஆற விடாதீங்க. ஒன்று ஓப்பனில் இருக்கட்டும், இல்லை ஒரு சல்லடை மாதிரி ஏதாச்சும் போட்டு மூடி வைங்க. ஏன்னா தட்டு போட்டு மூடிங்கன்னா அதில் உள்ள வேர்வை தண்ணியெல்லாம் அதில் படும். இப்போ நிறுத்திடலாம். நிறுத்திட்டு பால் ஆற வச்சுப்போம். பால் இப்போ ஆறிடுச்சுங்க. வித விதன்னு, அதாவது சின்ன பிள்ளைங்களுக்கு பால் பாட்டிலில் ஊற்றுவோம்ல வித விதன்னு குடிக்கிற சூடு, அந்த சூடு தான். கை வச்சா சுடக்கூடாது, ஆனால் சூடு இருக்கணும். அந்த மாதிரி இதில் உள்ள ஆடையெல்லாம் எடுத்துக்கலாங்க. நம்ம இப்போ இதை மிக்சி ஜாரில் போட்டு நம்ம ஆடை ஒரு நல்லா நுர பொங்க அடிக்கிறதுனால அடிச்சுக்கலாம். இல்லை ஒரு பாத்திரத்தில் போட்டு மத்து வச்சு கடையிறதுனால கடைஞ்சிக்கலாங்க. இப்போ நம்ம ஒரு பீட்டர் வச்சு தான் பீட் பண்ண போகிறோம். ஒரு பாத்திரத்தில் மாற்றிப்போம் இதை. நம்ம இப்போ மிக்சியில் அடிக்கிறோம் அப்படின்னா ஆடையெல்லாம் கூட எடுக்க தேவையில்லை. நல்லா மிக்சியில் போட்டு நல்லா நுரப்பொங்க அடிச்சுக்கலாங்க. நம்ம சாதா மத்து இல்லை இது மாதிரி இது பீட்ரு எது வேணாலும் வச்சு இது பண்ணிக்கலாம். இதை நல்லா கடைஞ்சி விடுங்க.
நல்லா அப்படியே நுர பொங்க கடையணுங்க. நுரைச்சிக்கிட்டு வருது பாருங்க. இந்த அளவுக்கு கடைஞ்சிக்கிங்க. கடைஞ்சிட்டு நல்லா ஒரு ஸ்பூனு தயிர், இதையும் நல்லா அப்படியே கட்டி இல்லாமல் நல்லா ஸ்மூத் பண்ணிக்கிங்க. ஒரு ஸ்பூனை வச்சு ஸ்மூத்தாக இருக்கணும். இப்போ நம்ம இந்த எந்த பாத்திரத்தில் உர ஊற்றுமோ, இல்லை இதிலே உர ஊற்றுறதுனாலும் ஊற்றிக்கலாம், இல்லை கடைஞ்சிட்டு நம்ம எந்த பாத்திரத்தில் உர ஊற்றுறோமோ அந்த பாத்திரத்தில் இந்த பால் ஊற்றி உர ஊற்றிக்கலாம். இது மாதிரி ஊற்றிக்கிங்க. எந்த பாத்திரத்தில் வைக்கிறீங்களோ அந்த பாத்திரத்தில் ஊற்றிக்கிங்க. ஊற்றிக்கிட்டு இந்த தயிரையும் நல்லா ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா ஸ்மூத் பண்ணிக்கிங்க. நல்லா ஸ்மூத் ஆகிடணும். ஒரு ஸ்பூன் அளவே போதுங்க, இந்த அளவுக்கு போதும். இதில் ஊற்றி கைட்டு அப்படி கலந்து விட்டு வச்சுருங்க. நல்லா கலந்து விட்டுட்டு இது அதுக்கப்புறம் எதுவுமே செய்யக்கூடாதுங்க. ஆடாமல் அசையாமல் எங்கேயாச்சும் கைப்படாத ஒரு இடத்துல வச்சிடணும். இப்போ இது உறையிறதுக்கு ஒரு 5 மணி நேரம் ஆகும். நம்ம வந்து கிளைமேட்டை பொறுத்து இது உறையும். இப்போ வெயில் காலங்கிறதுனா 4 மணி நேரம் 5 மணி நேரத்தில் உறைஞ்சிருது. இப்போ மத்தியானம் 1 மணிக்கு வேணும்னா நீங்கள் ஒரு 6-7 மணிக்கு காலையில் உர ஊற்றி வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்குங்க. நம்ம உறைஞ்சதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அப்படியே வெட்டி எடுக்கிற மாதிரி இருக்கும் தயிர் கெட்டியாக. நம்ம மூடி வச்சிடலாம். இப்போ மூடி ஒரு ஓரமாக நம்ம அசையாமல் வச்சுருவோம், எங்கேயும் கைப்படாத இடத்துல. தயிர் உர ஊற்றி வச்சுருந்தோம். இப்போ உறைஞ்சிடுச்சு. தயிர் எப்படி கெட்டியாக இருக்குன்னு பாருங்கள். அப்படியே கெட்டியாக அல்வா மாதிரி வருது பாருங்கள். எவ்வளோ கெட்டியாக அப்படி வெட்டி எடுக்கிற மாதிரி இருக்கு பாருங்கள் தயிர். அப்படியே அள்ளி வெறும் அள்ளி சாப்பிட்லாம், இல்லை லெசி போட்டு சாப்பிட்லாம், இல்லை நீர் மோர் பண்ணி சாப்பிட்லாம். அருமையாக இருக்குங்க. செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அப்படியே தயிரை கெட்டியாகவே சாப்பிட்லாங்க. நன்றி, வணக்கம் மக்களே.